இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா natural ways to improve sleep. So நல்ல ஸ்லீப் நம்ம வந்து இயற்கையான முறையில் நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ தான் ஆக்சுவலாக. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ராத்திரி நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம்ல டின்னர். ஸோ டின்னர் வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் பிஃபோர், நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி, ஒரு 10 மணிக்கு தூங்க போகிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 8 மணிக்கு நம்ம வந்து நம்மளோட டின்னர் கம்ப்ளீட் பண்ணிக்கிறது நல்லது. பொதுவாகவே ஈவினிங்ல ஒரு 6, 6:30க்கெல்லாம் சாப்பிட்றதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். மேபி அந்த அளவுக்குலாம் முடியாது என்னால் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் பிஃபோர் நம்ம வந்து தூங்க போகிறது நல்லது. ஓகே, ரெண்டாவது வந்து ஒரு ஸ்லீப் ரொட்டீன், ஒரே நேரமாக வந்து நம்ம தூங்குறது. இப்போ ஒரு 10 மணிக்கு தான் தூங்க போகிறோம் டெய்லி பேசிஸ்னா 10 மணி. ஸோ அதை தாண்டாமல் பார்த்துக்கிறது மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப கஷ்டம் தான், ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விஷயம் நடக்கும். பட் அதை எப்படியாவது கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது, ஒரே டைம் தூங்க போகிறது. மூணாவது வந்து நம்ம டே டைம்ல தூங்குற ஹேபிட். மதியம்லாம் சொர்க்கமா இருக்கும், நல்லா தூங்கணும்னு தோணும். பட் அது மேக்ஸிமம் அந்த மாதிரி டைம்ல ரொம்ப தூங்காம சின்னதாக ஒரு நேப், ஒரு 10-15 மினிட்ஸ் ஏதாவது ஒரு சின்ன நேப் மாதிரி எடுத்துட்டு சும்மா ஒரு அப்படியே உக்காந்த மாதிரி ஒரு அப்படியே தூங்கிட்டு லைட்டா அந்த மாதிரி வேணா நம்ம பண்ணிக்கலாம். மற்றபடி டே டைம்ல தூங்காம பார்த்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் ராத்திரி நல்ல ஒரு குவாலிட்டி ஸ்லீப் வரதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். அண்ட் அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹோல் டே, நாள் முழுக்க ரொம்ப என்கேஜ்டா ப்ரொடக்டிவா அப்படி இருந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக காலையில் நம்ம இந்த ஹோல் டே வந்து ஏதோ ஒரு விஷயம் நம்ம ப்ரொடக்டிவாக பண்ணியிருக்கோன்ற ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், நிம்மதியாக தூக்கம் வரும். இல்லைன்னா இதை பண்ணலையே அதை பண்ணலையே அதுவே வந்து பாதி மண்டையில் ஓடிட்டு இருக்கும். ஸோ அதனால நல்லா ஹோல் டே ப்ரொடக்டிவாக வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு ஹேபிட் ஜேர்னலிங் ஹேபிட். ஜேர்னலிங் எதுனாலும் எழுதணும். ஓகே, ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும், எழுதி வைப்போம். ஓகே, ஏதாவது இதை பண்ணணும் அதை பண்ணணும் ஏதாவது அச்சீவ் பண்ணணும், அதையும் எழுதி வைக்கலாம். இல்லை ஏதாவது கவலை இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, அதையும் எழுதி வைக்கலாம். அந்த மாதிரி ஜேர்னலிங் இறக்கி வைக்கணும். இல்லைன்னா நம்ம பாட்டு மனக்குள்ள யோசிச்சுட்டே இருக்கும்போது அது எங்கே தான் போகுது எப்படி என்னன்னு தெரியாம ஒரு மாதிரி அது நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால ஜேர்னலிங் வந்து ஒரு சூப்பர் ஹேபிட் அது. ஓகே, அண்ட் லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுள் ட்ரெஸ் தூங்க போகிறதுக்கு முன்னாடி. ஸோ நமக்குன்னு ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுற மாதிரியான ஒரு ட்ரெஸ் கோட் மெயின்டைன் பண்ணலாம். அண்ட் நம்ம படுக்க போகிற இடம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டார்க்காக மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், அண்ட் அங்கே யூஸ் பண்ணுற பில்லோஸ், அந்த பெட் ஸ்ப்ரெட்ஸ், ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீனாக அப்படி மெயின்டைன் பண்ணுறதுலாம் நமக்கு வந்து ரெகுலர் பேசிஸில் நல்லா ஸ்லீப் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகே, அண்ட் இதில் முக்கியமாக மெக்னீஷியம் ரிச் ஃபுட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மெக்னீஷியம் சார்ந்த விஷயங்கள் வந்து நம்மளை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கும். ஸோ அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு தேவை இருக்கும், ஒரு நாளைக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரியே மெக்னீஷியம் ரிச் ஃபுட் வந்து நம்ம கன்சியூம் பண்ணுறோமா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பனானால இருக்கும், ஸோ நிறைய அந்த மாதிரி இருக்குது, ஈவன் கீரையில், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். ஸோ அதை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும்.